ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி
கோதுமை அடை ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சின்னதாக பொடியாக கட் பண்ணியிருக்கிற கேபேஜ் ஒரு கப்பு, ஒரு கப்பு துருவிய கேரட்டு, ஒரு கப்பு வந்து சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், பொடியாக கட் பண்ணியிருக்கிற கொத்தமல்லி தழை ஒரு அரை கப்பு, இஞ்சி வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணியிருக்கிற அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து, பொடியை நறுக்கியிருக்கிற பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு பொடியை நறுக்கியிருக்கிற கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். நம்ம காய்கறி எடுத்த கப்புலேயே ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. இதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காய்கறி மாவும் நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு மிக்ஸாக இருக்கணும். இது வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்ம சூடாக இருக்கிற தாவால தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல் மீடியமாக சூடாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அப்புறம் கையில் தண்ணியை தொட்டு நீங்கள் கொஞ்சோண்டு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு ரவுண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த தோசைக்கல்லில் நேரடியாக நீங்கள் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் மெதுவாக கை சுட்டுக்காமல் இந்த மாவை மட்டும் நீங்கள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி தட்டி விடுங்க. மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் தண்ணியில் கை டிப் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக மாவு வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். ஒரு நிமிஷம் விட்டதும் நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆயில் வந்து இந்த அடைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
ஒரு ரெண்டு
ரெண்டு நிமிஷம் ஒன் சைடு வெந்த உடனே நீங்கள் மறுபடியும் இந்த அடையை திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஃப்ரெஷ் பண்ணி நீங்கள் சுற்றி சுற்றி விட்டு வேக வைங்க. ரொம்ப நல்லா எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. பாருங்கள், அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் மொதல் செஞ்ச மாதிரியே இந்த அடையை தட்டி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். டயட் பண்ணுறவங்கெல்லாம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம காய்கறியெல்லாம் மொதவே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு டென் மினிட்ஸில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். இது சூடு ஆறுனாலும் கூட ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இதே மாதிரி எல்லா அடையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக இந்த அடைக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து வெங்காயம் தக்காளி போட்டு ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நாலஞ்சு உரித்த பூண்டு பல், காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி உரித்த சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு புளியும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை ஆச்சுன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆச்சுன்னா போதும். இது கொஞ்சம் ஆறுறதுக்கு வச்சுருங்க. இந்த தக்காளி சட்னிக்கு வந்து நான் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லம் சேர்க்கும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக நல்லா இருக்கும். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த கோதுமை அடையோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அடையில் ரொம்ப காய்கறி இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக, குயிக்காக, ஹெல்த்தியாக ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸு நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருக்குறோம். அது எல்லாத்தையும் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய்கறி போட்டு நம்ம அடை செஞ்சுருக்குறோம். இது எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் சட்னி, சாம்பார் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக, நைட்டு டின்னராகவும் நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.